வணக்கம் மக்களே. ஸோ நேத்துக்கான எபிசோட் நீங்க எல்லாருமே பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ நேத்துக்கான எபிசோட் லாஸ்ட்ல வீட்டுக்குள்ள Amit அவர்களுக்கு ஒரு கேக் வந்திருக்கும். ஏன்னா Amit அவர்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். ஸோ அந்த எபிசோட்லேயே காமிச்சிருப்பாங்க Amit அவர்கள் இந்த கேக் வெட்டுற மாதிரி. Amit அவர்களுக்கு அவங்களோட குழந்தை வந்து ஒரு லெட்டர்லாம் எழுதி அனுப்பியிருப்பாங்க. அதை பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு, ஒரு மாதிரி அழகா இருந்துச்சு. ஏன்னா Amit அவர்கள் நான் கவனிச்ச வரத்துக்கு இந்த வீட்டில் ஒரு பியூர் சோலா இருக்காப்ல. அந்த மனுஷன் உண்மையாவே ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷனா இருக்காரு. ஒரு மாதிரி ஜாலியா ஃபன்னா எல்லாருக்கூடயும் நல்லா பேசிட்டு, அது மட்டும் இல்லாம யாரை பத்தி காசி பேச மாட்டேங்காரு, யாரை பத்தி பின்னாடி ரொம்ப தப்பா பேச மாட்டேங்காரு, ரொம்ப நேர்மையா போயிட்டு இருக்காப்ல. அந்த வகையில நேத்து அவருக்கான அந்த கேக் கட்டிங் பார்க்கும்போது உண்மையாவே நல்லா இருந்துச்சு. பட் அந்த எபிசோட்ல இன்னொரு விஷயத்தை காட்டாம விட்டாங்க. என்னன்னா அந்த கேக் கட்டிங்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள Amit அவர்கள் ஒவ்வொருத்தரை பத்தி ஒவ்வொரு விஷயத்த சொல்லுவாங்க. இவங்கள இந்த வீட்டுக்குள்ள நான் இப்படி பார்த்துட்டு இருக்கேன், இவங்க இந்த வீட்டுக்கு என் கூட இப்படி பழகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு Amit அவர்கள் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள உள்ளவங்களுமே மாத்தி மாத்தி ஒருத்தரா எந்திரிச்சு அமித்தை பத்தி ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி சொல்லும் போது ஒரு சில பேர் ஓப்பன் அப் ஆகி நிறைய விஷயங்களை பேசினாங்க. ஏன்னா Sandra அவர்கள்லாம் வீட்டுக்குள்ள வந்து கொஞ்ச நாள் வந்து Amit மேல சரியான கோவத்துல இருந்திருப்பாங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அமித்தை பார்த்தாலே ஒரு மாதிரி எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. அமித்தை வந்து கூடயே சேர்த்துக்காம அமித்தை ஒரு மாதிரி தள்ளி வச்சு அமித்தை பத்தி நிறைய தப்பு தப்பா பேசியிருப்பாங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கறத Sandra அன்னைக்கு உடைச்சி சொல்லிட்டாங்க. ஆக்சுவலா Amit அவர்களுக்கும் நம்ம Sandra அவர்களுக்கும் வெளியவே ஒரு பிரச்சனை இருந்திருக்கு போல. ஏதோ ஒரு ஷோல வந்து பிரஜன் அவர்களும் Amit அவர்களும் கம்பீட் பண்ணிருப்பாங்களா, இல்ல பிரஜனும் சாண்ட்ராவும் கம்பீட் பண்ணாங்களா, ஏதோ ஒரு ஷோல வந்து ஆக்சுவலா Amit அவர்களை பிடிக்காம போயிருந்திருக்கு. அப்ப இருந்தே அமித்தை வந்து சுத்தமா சாண்ட்ராக்கு பிடிக்காதான். அதனால தான் வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள்ல இருந்து அமித்தை பிடிக்காம சுத்திட்டு இருந்திருக்காங்க. அந்த விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஓப்பன் அப் பண்ணி பேசினாங்க. ஆனா அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள எல்லாருமே நல்ல விதமா பேசினாங்க. ஓகேவா, எல்லாருமே ஒரு மாதிரி நல்ல விதமா தான் பேசிட்டு இருந்தாங்க. கடைசியில Amit அவர்கள் வீட்டுக்குள்ள இருக்க ஒவ்வொருத்தரை பத்தி சொல்லிட்டு இருப்பாப்ல. அப்ப அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது Amit அவர்கள் திவ்யாவை பத்தி ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அது ஆக்சுவலா நடந்த விஷயத்தை ரொம்ப ஓப்பனா ரொம்ப ஜாலியா தான் சொல்லுவாப்ல. பட் அந்த விஷயத்தை உடனே லாக் பண்ணி வச்சுட்டு திவ்யா அவர்கள் அந்த இடத்துல சண்டைக்கு போயிருப்பாங்க. அதை பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி ஏன் இப்படி பண்றாங்க, அவருக்கான பிறந்த நாள் ரொம்ப ஜாலியா பேசிட்டு போயிட்டு இருக்காங்க, ரொம்ப ஜாலியா ரொம்ப பாசிட்டிவா கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல வந்து இருந்துட்டு தன்னோட வன்மத்தை கொட்ட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி தான் எனக்கு தோணுச்சு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா சொல்றேன். அது மட்டும் இல்லாம Amit அண்ட் வினோத் இவங்க ரெண்டு பேருக்கான அந்த பாண்டிங் உண்மையாவே நல்லா இருக்கு ப்ரோ. Amit வினோத் மட்டும் இல்ல, Amit வியானாக்கு தனியா இன்னொரு பாண்டிங் வேற போயிட்டு இருக்கு போல. நம்ம கண்ணுக்கே தெரியாம Amit அவர்கள் வியானாவை தன்னோட குழந்தை மாதிரி பார்த்துட்டு இருக்காரு போல. சோ நிறைய நிறைய விஷயங்களை நேத்து ஓப்பன் பண்ணி உடைச்சாப்ல. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்த்துடலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நேற்று அந்த கேக் கட்டிங்கை பொறுத்த வரைக்கும் உண்மையாவே நல்லா இருந்துச்சு. ஏன்னா எல்லாருமே சுத்தி உட்கார்ந்து அவருக்கு விஷஸ் கொடுத்துட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த லெட்டர் அந்த லெட்டர் உண்மையாவே ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. ஏன்னா எவ்வளவு பேருக்கு ஞாபகம் இருக்கும்னு தெரியல, Amit அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுக்கும்போது முதல் நாள், அதாவது முதல் நாள் ஒரு என்ட்ரி கொடுத்தாருல, என்ட்ரி கொடுத்தப்போ அவங்களுக்கான குழந்தை அங்க உட்காந்து பேசிச்சு தெரியுமா. சத்தியமா நல்லா கண் கலங்கிட்டேன். நான் அந்த டைம் சொல்லியிருக்க மாட்டேன். உண்மையாவே எனக்கே ஒரு மாதிரி கண்ணீர் வந்துச்சு. ஏன்னா அந்த குழந்தை ரொம்ப ஜாலியா அவங்க அப்பாக்காக பாட்டு பாடிட்டு சேதுபதி அவர்களை பார்த்து விஜய் சேதுபதினு சொல்லி சொல்லிட்டு ஸோ ஒரு மாதிரி அந்த பொண்ணு அங்கே ஒரு மாதிரி ஃபன்னான ஒரு கான்வர்சேஷன் பண்ணாங்க. அண்ட் அந்த பொண்ணுகிட்ட சொல்லி கொடுக்காமே நிறைய விஷயங்கள் அந்த பொண்ணு ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல பேசினாங்க. அப்பா நீ போயிட்டு வா, நீ ஸ்ட்ராங்கா ப்ளே பண்ணு, நல்லா போயிட்டு வா, ஜாலியா போயிட்டு வான்னு சொல்லிட்டு அந்த குட்டி பொண்ணு பேசினாங்க. அது இன்னும் அப்படி ஒரு மாதிரி நம்ம கண்ணுக்குள்ளே இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு எழுதி கொடுத்த லெட்டர் அப்படிங்கிறது உண்மையாவே ஒரு மாதிரி ஒரு மாதிரி நமக்கு ஒரு மாதிரி டச் ஆச்சு. அந்த அளவுக்கு ஒரு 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 ஹாப்பியான விஷயமா எனக்கு இருந்துச்சு. பார்க்க நல்லா இருந்துச்சு, ஒரு மாதிரி கியூட்டா இருந்துச்சு. அப்போ கேக்லாம் வெட்டி முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள இருக்க ஒவ்வொருத்தரா Amit அவர்களை பத்தி ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருந்தாங்க. Amit நான் இப்படி பார்த்தேன், இப்படி பார்த்தேன், Amit எனக்கு இப்படி பிடிச்சிருந்து அப்படி பிடிச்சிருன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா சொல்லிட்டு இருந்தாங்க. இதுல கானா வினோத் அவர்கள் அமித்துக்காக ஒரு பாட்டே பாடினாப்ல. உடனே பிறந்த நாள் தெரிஞ்ச உடனே டப்புன்னு அந்த இடத்துல ஸ்பாட்ல எழுதி டப்புன்னு ஸ்பாட்ல படிச்சிட்டாப்ல. உண்மையாவே நல்லா இருந்துச்சு, ஒரு மாதிரி நல்லா பண்ணியிருந்தாப்ல. அந்த பாட்டு உண்மையாவே நல்லா இருந்துச்சு. அந்த பாட்டு பாடி முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே அமித்தை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லும் போதுதான் Sandra அவர்கள் ஒரு விஷயத்தை உடைக்கிறாங்க. என்னன்னா, எனக்கு ஃபர்ஸ்ட் உங்களை பிடிக்காது, ஏன்னா உங்களோட ஒய்ஃப் கூட நான் வெளியே ஒரு ஷோ பண்ணியிருக்கேன். நானும் பிரஜனும் ஒரு ஒரு ஷோக்கு போனப்போ உங்கள் ஒய்ஃப் தான் எங்களை இன்டர்வியூ எடுத்தாங்க. ரொம்ப ஸ்வீட் பர்சன், அங்கேயே பார்த்துருக்கேன். பட் அதுக்கப்புறம் தான் தெரியும் நீங்கள் ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு. நீங்களும் நானுமே ஒரு ஷோவில் வந்து இது பண்ணியிருக்கோம். ஏதோ பாட்டு பாடுற ஷோ தான் ஏதோ ஒன்று சொன்னாங்க. அந்த ஷோ பேர் தெரியல. முன்னாடியே ஆக்சுவலாக Amit அவர்களுமே Sandra அவர்களுமே ஏதோ ஒரு ஷோவில் வந்து இது பண்ணியிருக்காங்க போல. அந்த ஷோவில் Amit அவர்கள் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க போல. அப்ப இருந்து அமித்தை வந்து சாண்ட்ராக்கு பிடிக்குமா, எப்படி அப்ப இருந்து Amit அவர்களை சாண்ட்ராக்கு பிடிக்குமா. பட் அதுக்கப்புறம் ஏதோ ஒரு ஷோ பண்ணும்போது கொஞ்சம் அமித்துக்கான அந்த பிஹேவியர் வந்து சாண்ட்ராக்கு சுத்தமா பிடிக்காம போச்சு போல. அதுல இருந்து Sandra வந்து அமித்தை பார்த்தாலே ஒரு பேட் கேரக்டர் அப்படியே தூக்கி வச்சிருந்தாங்க போல. அமித்னா இப்படித்தான், அவன் இப்படித்தான் சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தாங்க போல. அதனால அந்த டைம்ல இருந்தே கோவத்துல இருந்திருக்காங்க. பல வருஷத்துக்கு முன்னாடியா, பல வருஷத்துக்கு முன்னாடி கோவத்துல இருந்திருக்காங்க. அப்ப அந்த விஷயத்தை இங்க சொல்றாங்க, நான் அப்ப இருந்தே உங்க மேல கோவத்துல இருந்தேன், பட் உங்க ஒய்ஃப் எனக்கு தெரியும், ஆனா நான் பெருசா காமிச்சிக்கல, எதுவுமே இது பண்ணல. இப்போ நீங்க இந்த வீட்டுக்குள்ள வரும்போதே எனக்கு ஃபர்ஸ்ட் பிடிக்கல. நான் முதல் நாள்ல இருந்து உங்க சத்தியமா சொல்றேன், உங்களுக்கு எனக்கு பிடிக்காது. ஆனா அப்படி போக போக நீங்க பேச பேச உங்க கூட பழக பழக தான் தெரிஞ்சு நீங்க ரொம்ப ஸ்வீட்டான பர்சன் சொல்லிட்டு எனக்கு இப்போ உண்மையாவே உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு Sandra அவர்கள் ரொம்ப ஓப்பன் அப் பண்ணி பேசுறாங்க. அந்த இடத்துல Amit கேட்கிறாரு, அது என்ன ஷோ எனக்கு தெரியலங்க, என்ன ஷோ அப்படிங்கும்போது அது ஒரு ஷோ, அந்த ஷோல நீங்க கலந்துக்கிட்டீங்க, நான் வெளியே ஆடியன்ஸா இருந்தேன், அது ஒரு ஷோ, அது என்ன ஷோ நான் சொல்ல விரும்பலன்னு சொல்லிட்டு ஆக்சுவலா அந்த ஷோ பேரை சொல்லல. ஏதோ ஒரு ஷோல அவர் பண்ண விஷயம் சாண்ட்ராக்கு பிடிக்காம போயிருந்திருக்கு. அந்த டைம்ல இருந்து Amit அவர்களை Sandra வெறுத்துட்டு இருந்திருக்காங்க. பட் வீட்டுக்குள்ள நீங்களே கவனிச்சிருப்பீங்க, வீட்டுக்குள்ள வந்து முதல் ஒரு வாரம் ரெண்டு வாரம்லாம் அமித்தை பத்தி பேசினாலே Sandra ஒரு மாதிரி எரிஞ்சு எரிஞ்சு விடுவாங்க. அவனா அவன் சும்மா சுத்திட்டு இருப்பான், சும்மா அங்க உட்காந்துருப்பான்னு சொல்லி தான் பேசுவாங்க. பட் இன்னைக்கு ரொம்ப ஓப்பன் அப் பண்ணி இப்போ எனக்கு உண்மையாவே உங்களை பிடிச்சிருக்கு, நீங்க ரொம்ப நல்ல மனுஷனா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கை கொடுத்து கட்டி பிடிச்சி பேசியிருப்பாங்க. நல்லா இருந்துச்சு, அது பார்க்க நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள எல்லாருமே லைனா அமித்தை பத்தி சொல்லியிருப்பாங்க. அப்பதான் இன்னொரு விஷயம் எனக்கு தெரிய வந்துச்சு. வியானா அவர்கள் அமித்தை பத்தி நல்ல விஷயத்த சொல்றாங்க. வியானா அவர்கள் அமித்தை பத்தி பயங்கரமா பாராட்டி சொல்றாங்க. என்னன்னா, நான் பல இடங்கள்ல ஏதாவது ஒன்று பேசணும், ஏதாவது கேட்கணும்னா அவர்கிட்ட போய் உட்காந்துருப்பேன். அவரை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஒரு மாதிரி எனக்கு அப்பா ஃபீல் மாதிரி வரும், ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் வரும், எனக்கு அமித்தை பிடிக்கும்னு சொல்லிட்டு Amit அவர்கள் சொல்றாங்க. அதுக்கு Amit அவர்கள் இன்னொரு விஷயத்த சொல்றாங்க.
எனக்குமே வியானா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு தடவை அந்த டாஸ்க் லெட்டர் படிக்கும் போதெல்லாம் ரொம்ப திணறி திணறி நின்று நின்று நிதானமாக அந்த பொண்ணு அந்த டாஸ்க் லெட்டரை படிச்சா அப்போ பார்க்கும்போது என் பொண்ணு மாதிரியே இருந்துச்சு. அதுலேருந்து எனக்கு வியானா ரொம்ப பிடிக்கும். அதனால நான் பல இடங்களில் வியானா கிட்ட போய் உட்காந்து ஏதாவது சொல்லுவேன், ஏதாவது கிண்டல் பண்ணுவேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். நான் வியானா இருக்கனால நான் என் குழந்தைய மிஸ் பண்ணாமல் இருக்கேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசினாங்க. அதை பார்க்கும்போது என்னடா நீங்கள் டேய் உங்களுக்குள்ள இவ்வளோ ஃபீலிங்ஸாக வச்சிருக்கீங்களாடா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. நிறைய விஷயங்களை ஓப்பன் அப் பண்ணாங்க. கானா வினோத் குறுக்க குறுக்க போய் நிறைய விஷயத்தை பேசிட்டு இருந்தாரு. இங்கே தான் நம்ம Amit அவர்கள் ஒவ்வொருத்தரை பற்றி ஒன்று நான் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ திவ்யாவை பற்றி ஒன்று சொல்லுவாங்க. என்னன்னா, திவ்யா வந்த புதுசில் ஓகேவா தான் இருந்தா, எனக்கு பிடிச்சிருந்தேன். ஆனால் ஒரு ஒரு கட்டத்தில் திவ்யா கிட்ட பேசி எனக்கு பயம் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கான அந்த பிஹேவியர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ரூடாக இருந்துச்சு, ஒரு மாதிரி டக்கு டக்குன்னு வெடிச்சிடுறாங்க எனக்கு. அதனால எனக்கு திவ்யா கிட்ட பேசி ஒரு மாதிரி தயக்கம் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்னன்னா, இந்த ரேங்கிங் டாஸ்க் இருக்குல்ல, ரேங்கிங் டாஸ்கில் விக்கல் சிக்ரம், கனி, அப்புறம் நம்ம Amit மூணு பேர் தான் ரேங்க் பண்ணியிருப்பாங்க எல்லாருக்குமே. அந்த டைமில் நம்ம திவ்யா அவர்கள் போயிட்டு Amit அவர்கள்ட்ட பயங்கரமான சண்டையை போட்டிருப்பாங்க. என்னன்னா, Amit அவர்கள் திவ்யாவை ஒன்பதாவது இடத்துல நிப்பாட்டி இருக்கிறதுக்கு ரீசன் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, நீங்கள் அதிகமாக மார்க்கிங் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரீசன் கொடுத்துருப்பாங்க. அந்த மார்க்கிங் ரீசனை பிடிச்சி வச்சு திவ்யா அவர்கள் பயங்கரமாக கத்திருப்பாங்க பயங்கரமா கத்திருப்பாங்க. மார்க்னா என்னன்னு தெரியுமா, மார்க்னா என்னன்னு தெரியுமா, என்னை பத்தி உனக்கு தெரியுமா, என்னை பத்தி உனக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்திருப்பாங்க. Amit அவர்கள்ட்ட ஒரு ஒரு பத்து நிமிஷமா கத்திட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல இருந்தே Amit வந்து திவ்யா கிட்ட பெருசா கனெக்ட் ஆகல, பெருசா பேசவே இல்லை. ஸோ அந்த விஷயத்த உடனே திவ்யா எடுத்து, அந்த டைம்ல நான் எதுக்கு சொன்னேன்னு உங்களுக்கு தெரியுமா, என்னை பத்தி உங்களுக்கு தெரியுமா, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா, நான் வெளியே எப்படி இருப்பேன்னு உங்களுக்கு தெரியுமா, என்னை பத்தி எதுவுமே தெரியாதுல்ல, அப்ப நீங்க அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொன்னது தப்பு தானேன்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த இடத்துல கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா கோவப்படக்கூடிய இடமே கிடையாது அது. அது அந்த இடம் ஒரு மாதிரி ஃபன்னா போயிட்டு இருக்கு. எல்லாருமே அவங்களுக்குள்ள இருக்க விஷயத்த ஃபன்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவருக்கான பிறந்த நாள், அப்ப ஜாலியா கொண்டு போயிட்டு இருக்காங்க. திவ்யா மட்டும் டப்புன்னு வெடிச்சிட்டாங்க. திவ்யா கிட்ட ஆக்சுவலா ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு ப்ரோ. அவங்க வந்து எதையுமே லிசன் பண்ண மாட்டேங்காங்க. யார் என்ன சொன்னாலுமே அதை காது கொடுத்து கேட்கணும், ஒரு அஞ்சு நிமிஷம் அதை காதுல வாங்கிட்டு திருப்பி பேசணும், அந்த மாதிரி விஷயமே இருக்க மாட்டேங்குது. ஒண்ணு காது கொடுத்து கேட்கவே மாட்டாங்க, இல்லையா பேச வந்தாலே உடனே திருப்பி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப அந்த இடத்துல Amit சொல்றாரு, இல்லைங்க நான் இப்ப இந்த நார்மலா தான் சொன்னேன், இப்பெல்லாம் பார்த்தேன், இப்பெல்லாம் திவ்யா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நார்மலாக தான் சொன்னேன் அப்படின்னா திவ்யா விட மாட்டேங்காங்க. இல்லைங்க இந்த டாபிக் நீங்கள் எடுத்துட்டீங்களா நான் சொல்லி தான் ஆகணும், நான் சொல்லாமல் இருக்க முடியாது, இந்த டாபிக் நீங்கள் எடுத்துட்டீங்களா நான் சொல்லி தான் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அந்த டாபிக்லேயே சுத்துறாங்க. அப்போ அந்த இடத்துல கானா வினோத் அண்ட் விஜய் பரு ரெண்டு பேருமே குறுக்க குறுக்க போயிட்டு, எப்பா வீடு அவங்க பிறந்த நாள், அவருக்கான பிறந்த நாள், ஜாலியாக பேசிட்டு இருக்கோம், ஏன் தேவையில்லாம சண்டை போடுற அப்படின்னா அங்கேயே உடனே கத்து திவ்யா, உங்களுக்கு என்ன தெரியும், அவர் என்ன பத்தி பேசுறாரு, நான் பேசுறேன், நீங்க எதுக்கு தேவையில்லாம குறுக்க வரீங்க, நான் பேசிட்டு இருக்கும் நீங்க குறுக்க வராங்கன்னு சொல்லிட்டு அங்க ஒரு கத்தை போட்டு திரும்பியும் சண்டை போட தான் ட்ரை பண்றாங்க. அப்ப Amit சொல்லிட்டாருங்க, பாருங்க நான் சண்டை போட இது பண்ணல, நான் நார்மலா சொன்னேன், நீங்கள் அது உங்களுக்கு உண்மையாகவே ஹர்ட் ஆயிருச்சுன்னா விட்டுருங்க, நான் அந்த டைமில் ஏதோ ஒரு இதுக்கு சொல்லிட்டேன், ஓகேவா, எனக்கு தோணிச்சு சொல்லிட்டேன், இப்போ போட்டு இது பண்ணிட்டு இருக்காதீங்க, விடுங்க, அவ்வளோதான் சொல்லிட்டு Amit அவர்கள் சொல்லிட்டு கிளம்பிட்டாப்புல. எல்லாருமே ஜாலியாக பேசினாங்க ப்ரோ, எல்லாருமே ஜாலியாக பேசினாங்க. எல்லார் மேலேயும் எல்லாருக்குமே Amit மேலே ஒரு பயங்கரமான ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குது. அவங்க பேசுகிற விஷயத்துலேயே தெரிஞ்சு எல்லாருமே ரொம்ப ஜாலியாக பேசிட்டு இருந்தாங்க, நல்லா இருந்துச்சு ஆக்சுவலாக. அதில் விஜே பாரு வினோத் இந்த ரெண்டு பேரும் ஸ்டாண்ட் பண்ணது உண்மையாவே நல்லா இருந்துச்சு. ஏன்னா ஒருத்தருக்கான பிறந்த நாள், அவருக்கான ஒரு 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 நல்ல நாளை கெடுக்கக்கூடாது. நல்ல நாளை கெடுக்கிற மாதிரி டப்புன்னு சண்டை போட்டது ரொம்ப தப்பு. பட் அதுக்கு குறுக்க போய் இவங்க ரெண்டு பேரும் பேசுனது உண்மையாவே நல்லா இருந்துச்சு. மொத்தத்தில் ஒரு வழியாக கேக் கட்டிங்க முடிச்சிட்டாங்க. ஆனால் இந்த டாஸ்க்ல உண்மையாவே இந்த மனுஷன் நல்லா பண்றாரு ப்ரோ. தர்மலிங்கமா ஏதோ ஒரு கேரக்டர், தர்மலிங்கமா தர்மராஜா ஏதோ ஒரு கேரக்டர் எடுத்து வச்சிருக்காப்ல. எடுத்து வச்சுட்டு ஒரு மாதிரி ஸ்ட்ரிக்டா இருக்காப்ல. ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரா, கடலை முத்து இருந்தாலும் ஸ்ட்ரிக்ட் தான் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டா போயிட்டு இருக்காப்ல. நல்லா இருக்கு அவருக்கான கேரக்டர் உண்மையாவே நல்லா இருக்கு. பட் பார்க்கலாம் இந்த டாஸ்க் எப்படி எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு எப்படி இருக்க போறேன்னு தெரியல. ஏன்னா நேற்று நைட்டு பயங்கரமான கலவரெல்லாம் வெடிச்சிச்சு. அது என்னென்ன விஷயம் அப்படிங்கறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ நீங்க சொல்லுங்க ப்ரோ, Amit அவர்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா Amit அவர்கள் உண்மையாவே ஒரு மாதிரி பியூரான சோலா தான் எனக்கு ஃபீல் ஆகுறாரு. ஸோ நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.